கயிறாகலா, கவனம் கவனம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா இடையர் வலசை கான் பிரதர்ஸ் சன்னாசி கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வெல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வெல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா இடையர் வலசை கான் பிரதர் சன்னாசி கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வெல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் நம்பர் 5 கூப்பிடாப்ல விழா கமிட்டி கூப்பிடாங்க பாருங்க. அது போங்க, மெடிக்கல் போங்க, மெடிக்கல் போங்க. மற்ற ஆளுக்கு ஆடுங்க. ஓகே, சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் இடையர் வலசை கான் பிரதர் சன்னாசி கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வெல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை.
மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டமா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்துட்டமா, 9 கல்லூரி மாணவர்களா.
ஒரு காலையா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 S.கல்லம்பட்டி புதூர் மண்ணின் மைந்தர் எஸ் சின்ன மீரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப அணி சே பாண்டி மோகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் புட்டப்பனையர் வாடி வாசல் லட்சத்தி நாயகன் MR Ramesh Konar சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோண இருளன் காலை. அந்த காலை என்ன எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். அதனை தொடர்ந்து மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவராஜன் காலை. அந்த காலை என்ன எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெருக்குழு வீரர்கள். அப்ப ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 S.கல்லம்பட்டி புதூர் மண்ணின் மைந்தர் எஸ் சின்ன மீரா அவர்கள் சார்பாக 201, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் தொகுதி சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சே பாண்டி மோகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. தென்னகத்து மன்னன் மதுரை மெட்ராஸ் நினைவு குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. தென்னகத்து மன்னன் மதுரை மெட்ராஸ் நினைவு குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான
ராமநாதபுரம் மாவட்டம் இடையர் வலசை கான் பிரதர் சன்னாசி கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சித்தகூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வெல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ கழுவம்பாறை சுவாமி முனிசாமி துணை இளைஞர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மண்ணின் மைந்தர்கள் ஸ்ரீ கழுவம்பாறை சுவாமி முனிச்சாமி துணையோடு இளைஞர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஓங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிதும் பயமில்லை.
எத்தினோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கல்லம்பட்டி மண்ணிலே காலையில் செல்ல செல்லுகின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்ட நல்ல ஒட்டலிலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் இடையர் வலசை காங்கிரஸ் சன்னாசி கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு சொந்தக்காரர் தமிழ்நாடு காவல்துறை பூவந்தி ஆதியவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தமிழ்நாடு காவல்துறை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி வன்னின் மைந்தர் ஆதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முட்டும் வாழை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானால் மோதி பார்ப்போம் என வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட.
அடுத்த சிறு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடி வாசல் லட்சத்தி நாயகன் எம்.ஆர். ரமேஷ் கோனா சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோண இருளன் காலை அந்த காலை என்ன எதிர்ப்பதற்காக 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டான சீட்டினை எதிர் அப்ப வார சீட்டினை எதிர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டை எதிர்
அண்ணே மாடு விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடிவாசல் லட்சத்தின் நாயகன் எம்.ஆர். ரமேஷ் கோனார் சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி ஈருளன் காலை ஆறுமுக கோனார் அவரது இருளன் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் விரைந்து வாங்க.
அதனை இருந்து.